யோவான் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று. அவர் மேய்ப்பனாக இந்த இடத்துல காட்டுகிறார். ஒரு மேய்ப்பன் என்ன செய்வார் என்றால், அவன் வைத்திருக்கிற ஆடுகளை சரியான வழியில நடத்தி, புல்லுள்ள இடங்களில் நடத்தி, தண்ணீர் உள்ள இடங்களில் நடத்தி, அதன் வயிறை பசியை போக்கி திருப்தியாக்கி, அது தாகத்தை தணிக்க வைத்து, அதன் பின் அது நல்ல கொழுமையாக இருக்கும்படி எல்லாம் செய்து, அதன் பின்பு பத்திரமாக தன்னுடைய மந்தையில் சேர்க்கிறவனாக காணப்படுவான். அதே போலதான் இந்த உலகத்தில் உள்ள ஆடுகளை மேய்க்கிறவர்கள், அந்த மேய்ப்பர்கள் எவ்வளவு கண்ணும் கருத்துமாக தன்னுடைய ஆடுகளுக்கு ஜீவனை கொடுப்பது போல செயல்படுகிறார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களுக்காகவும் எனக்கும் செயல்பட்டிருக்கிறார். பாருங்க, ஒரு நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார் என்று. ஆடுகளாய் இருக்கிற உங்களை, ஆடுகளை போல வர்ணித்திருக்கிற உங்களுக்காக ஒரு நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுத்து, தன் சொந்த ரத்தத்தை கொடுத்து, உங்கள் வழி தவறான வழிகள் இருந்தது, உங்கள் வழி இருளான வழிகளாக இருந்தது, உங்களுடைய திட்டங்கள் தவறாக இருந்தது, உங்களுடைய வழி நரகத்தின் பாதையாக இருந்தது, அதிலிருந்து திருப்பி உங்களை சரியாக நடத்தும்படி, சரியாக உங்களை போஷிக்கும்படி, பாவத்தின் கிரியைகள் மாறும்படி, இருளின் கிரியைகள் மாறும்படி, உங்கள் வறட்சிகள் மாறும்படி, செழிப்பு உண்டாகும்படியாக உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர் தான் அந்த நல்ல மேய்ப்பன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, அந்த நல்ல மேய்ப்பனுக்கு நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், சங்கீதம் 23ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று. அழகாக சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கும்படி என்னை நான் ஒப்பு கொடுத்து விட்டேன் என்று அர்த்தம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார், அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டுட்டு போவாருங்க, அவர் என்னை சத்துருக்களின் பாதை, சத்துருக்கள் முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை உயர்த்தி எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவாங்க, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடர்படி செய்வார். அதனால கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கும்படி நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறார். அதன் பின்பு அவர் எல்லாவற்றையும் உனக்கு செய்வார். ஹல்லேலூயா. அந்த நல்ல மேய்ப்பன் உன்னை வழி நடத்தும்படி நீ அவரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆடு நான் என் இஷ்டத்துக்கு தான் போவேன்னு சொல்லி போனா அது எங்கேயோ வழி தவறி எப்படியோ போய் ஒன்னில்லாம போய் குள்ள நரிக்கிட்ட மாட்டிவிடும், எதுக்கு தேவை மாட்டிவிடும். ஆனால் தேவ சந்நிதியில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த தேவன் சரியாக உங்களை நடத்துவார். ஆண்டவரே, நீங்க என் மேய்ப்பராக இருங்க, இயேசுவே நீங்க என் நல்ல மேய்ப்பனாக இருங்க, நீங்க என்னை வழி நடத்த ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அவர் சந்நிதியில உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த நல்ல மேய்ப்பன் சரியாக நடத்துவார். எனக்கு.